என்று இந்த கிலாஃபத் நிலைநாட்டப்பட்டதோ, என்று இருபத்தி இரண்டு லட்சம் சதுர மைல்களை முஸ்லிம்கள் ஆட்சிக்கு கீழால் கொண்டு வந்தார்களோ, எந்த ஆட்சி உமருடைய ஆட்சி நீதத்துக்கு முன்னுதாரணமாக அமைந்ததோ, அன்றைய நாளையிலிருந்து இஸ்லாமியர்கள் மீது கை வைக்க எந்த ஒரு ஜமாத்தும் தயாராகவில்லை. யாரும் இவர்களை குறிவைக்க ஆரம்பிக்கவில்லை. இவர்களுக்கு யாரெல்லாம் எதிராக வந்து நிற்பார்களோ அவர்கள் அனைவரும் தவிடு பொடியாகி அழிந்துதான் இருந்தார்கள். ஆயிரத்தி இருநூறு வருடங்களுக்கு மேலால் இதே அமைப்பில் இதே முறையில் வீர நடை போடுகிறது இஸ்லாமிய சாம்ராஜ்யம். ஆனால் இதற்குள்ளால் உலமாக்கள் உலமாக்களாக இருந்தார்கள். அந்த காலத்துக்குள்ளால் முஸ்லிம்களுக்கு பெரும் பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் போன்ற ஒரு கொடுங்கோலனுடைய ஆட்சியில் கூட உலமாக்கள் இந்த சமுதாயத்தை தவறாக வழி நடாத்தவில்லை. ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுஃபுடைய ஆட்சி பயங்கரமான ஆட்சி. ஒரு லட்சம் முஸ்லிம்களுக்கு மேலால் கொலை செய்கிறான், மார்க்கத்தில் குளறுபடி செய்கின்ற ஒரு ஆட்சி. அப்படியான ஒரு ஆட்சியில் சஹாபாக்கள் கொலை செய்யப்பட, அவுலியாக்கள் கொலை செய்யப்பட, அன்றைய நாளையிலே இருந்த அந்த உலமாக்கள் அவர்கள் உறுதியாக நின்றார்கள். கிலாபத்தை மீறிய ஒரு முறையை இங்கே அறிமுகப்படுத்த முடியாது, இன்னும் ஒரு ஆட்சியை சாலிஹான அடியார்கள் சேர்ந்து உருவாக்குவோம் என்று யாரும் அங்கே பிளான் வரையவில்லை, அங்கே திட்டம் தீட்டவில்லை. சஹாபாக்களிடம் போய் கேட்கப்படுகிறது. சஹாபி பதில் சொல்கிறார், அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இந்த ஹஜ்ஜாஜுடைய காலம் இது ஒரு பெரிய பயங்கரமான காலம் அல்ல, இதற்கு பின்னால் பல காலங்கள் இப்படியான இதைவிட கொடூரமான ஆட்சிகள் ஏற்படும். மாமின் ஐயாமின் இல்ல பஅதஹு ஷர்ரும் மின்ஹு ஹாதா சமிஅது மின் நபியிக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒவ்வொரு கால பகுதிக்கும் பின்னால் வரக்கூடிய காலம் இதைவிட பயங்கரமானதாக இருக்கும். இதனை உங்களுடைய நபியிடமிருந்து நான் கேட்டிருக்கிறேன் என்றார்கள் ஹஜ்ரத் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்புடைய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்று ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுஃபுடைய ஆட்சி காலம் அவ்வளவு பயங்கரமாக இருக்கிறது என்றால் இன்றைய காலத்தை பற்றி என்ன நினைக்க போகிறீர்கள்? அன்புடைய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதுக்கு பின்னால் முஅத்தஸிம் போன்ற முஅத்தஸிலாக்களுடைய ஆட்சி நடக்கிறது. அதற்கு பின்னால் ஃபாத்திமியர்கள் இந்த உலகிலே முஸ்லிம்களை ஆட்சி செய்ய ஆரம்பிக்கிறார்கள். கொடிய ஷியாக்கள் அவர்கள், அவர்களுடைய வழிகேடு மிக பயங்கரமாக இருக்கிறது. ஆனால் முஸ்லிம்கள் இன்னும் ஒரு ஆட்சியை உருவாக்க முயற்சிக்கவில்லை.
என்று இந்த யூதர்களுடைய சதி முயற்சிகள் அடந்தேறினவோ, என்று யூதர்கள் மஸ்ஜிதுல் அக்ஸாவுடைய பூமி எங்களுக்குரியது என்று சுல்தான் அப்துல் ஹமீத் சானி உஸ்மானி ரஹிமுல்லா அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடாத்தினார்களோ, என்று யூதர்களிலே நூத்தி முப்பத்தி எட்டு குடும்பங்கள் இஸ்லாமிய வேடம் போட்டு முஸ்லிம்களை வழி கெடுக்க ஆரம்பித்தார்களோ, அரபியர்களிடத்திலே அரேபிய முஸ்லிம்கள் போன்று வாழ்ந்து உள்ரங்க யூதர்களாக வெளிப்பாட்டு முஸ்லிம்களாக இருந்து முஸ்லிம்களை சதி செய்து வழி கெடுத்தார்களோ, அன்றுதான் இந்த கிலாபத்தை வீழ்த்துவதற்குரிய அஸ்திவாரம் இடப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு சுஊதும் முஹம்மது பின் அப்துல் வஹாபும் ஒன்று சேர்ந்துதான் இஸ்லாமிய சாம்ராஜ்யத்திலிருந்து பிரிக்கப்பட்ட முதலாவது பூமியை பிரித்தெடுத்தார்கள். மறந்து விடாதீர்கள், சரித்திரத்தை யாரும் மறைக்க முடியாது, யாரும் சரித்திரத்தை மறுக்க முடியாது. முடியுமானால் இதுவல்லாத வேறொரு சரித்திரத்தை சமர்ப்பிக்கட்டும். யாரிடமாவது இதைவிட பரிசுத்தமான ஒரு சரித்திரம் இருக்கும் என்றால், ஆயிரத்தி இருநூறு வருடங்களாக முஸ்லிம்களிலே இருந்த ஒரே தலைமைத்துவத்திலே கை வைத்து உடைத்து அதனை பிரித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு தான் ரியாதை ஒரு தனி நாடு என்று பிரகடனம் செய்தார்கள். அன்றே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, யாரும் சரித்திரங்களை ஒழிக்க வேண்டாம், மறைக்க வேண்டாம். தெரியாதென்றால் கற்றறிந்து கொள்ளுங்கள். இதனை விட கொடூரமான பயங்கரமான ஒரு பாவம் இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தில் சரித்திரத்தில் ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிலிருந்து கிடையாது. ஹாபில் காபிலுடைய இந்த கொலையுடைய சம்பவம் இது இது இந்த சம்பவத்துக்கு நிகரான ஒரு பாவம் அல்ல, இது அதை விட பயங்கரமான பாவம். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்துடைய கொலை அதை விட பயங்கரமான பாவம் தான். முஸ்லிம்களுடைய இந்த ஆட்சியை கூறு போடுவதற்காக வேண்டி முதலாவது பிரிக்கப்பட்ட இந்த ரியாதுடைய பூமியை பிரித்த பாவம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு வரை பத்தொன்பது வருடங்களாக முஸ்லிம்களுடன் இவர்கள் முன்னூறு போர்கள் செய்தார்கள். எடுத்து பாருங்கள், இவர்களே இவர்களுடைய அந்த அந்த அநியாயங்களை ஜிஹாத் என்று எழுதுகிறார்கள். அன்புடைய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, முன்னூறு யுத்தங்கள் செய்து நாலரை லட்சம் முஸ்லிம்களை கொலை செய்துதான் அல் மம்லக்கத்துல் அரபியத்து சவுதியா என்ற நாடு நிறுவப்பட்டது. அதுக்கு பின்னால் அங்கே துருக்கியிலே உஸ்மானியர்களுடைய ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அங்கே ஏற்கனவே அந்த சூழ்ச்சிகள் எல்லாம் வலை வீசப்பட்டதாக இருந்தன.
அந்த நிலையில் அங்கே முஸ்தபா கமாலுடைய ஆட்சி பிரகடனப்படுத்தப்பட்டு சுல்தான் அப்துல் ஹமீத் தானி உஸ்மானி ரஹிமவுல்லா அவர்கள் ஜெயிலிலே போடப்பட்டு அங்கே துருக்கியை ஒரு தனி நாடு என்று பிரகடனம் செய்யப்படுகிறது. அதுக்கு பின்னால் இந்த பிரம்மாண்டமான இஸ்லாமிய சாம்ராஜ்யம் கூறு போடப்படுகிறது நாடு நாடாக. நாங்கள் பார்க்கின்ற இந்த Dubai, Qatar, Bahrain, Iraq, Iran, Jordan, Tunis, Saudi Arabia, Kuwait, அங்கே Bukhara, Samarkand, Uzbekistan, Kazakhstan, Turkmenistan, Tajikistan, Kyrgyzstan, Afghanistan, Pakistan, Hindustan வரையுள்ள இந்த பிரம்மாண்டமான இருபத்தி ரெண்டு லட்சம் சதுர மைல்களை விட அகலமான அந்த பூமி, அதிலே கூறு போடப்பட்ட நாற்பத்தி சொச்சம் நாடுகளாக இந்த இஸ்லாமிய சாம்ராஜ்யம் கூறு போடப்படுவதனுடைய ஆரம்ப கருத்தாக்களை பற்றி தான் நான் சொன்னேன், மறந்து விடாதீர்கள். என்று கிலாபத் வீழ்த்தப்பட்டதோ, என்று மஸ்ஜிதுல் அக்ஸா குறிவைக்கப்பட்டதோ, அதுதான் யூதர்களுடைய இரண்டாவது குழப்ப காலம். இதனைத்தான் குர்ஆன் சொல்கிறது, சும்மா ரததனா லக்குமுல் கர்ரத அலைஹிம். உங்களுடைய இந்த பயங்கரமான சதி முயற்சிகள் இரண்டாவது தடவையாக குழப்பமாக மேலோங்குகிறது. அந்த காலத்தில் அவர்களுடைய மிகப்பெரிய ஆயுதம் இரண்டு, ஒன்று நாணயம், அடுத்தது மாணவர்கள். ஒன்று நாணயம், அடுத்தது மாணவர்கள். ஒன்று தங்கத்தை வேற்று உலகம் பொருளாதாரத்தை பரிபாலனம் செய்து வந்தது. தங்க காசுகள் மூலமாக, பண்ட மாற்று மூலமாக வியாபாரம் நடைபெற்று வந்ததை இவர்கள் சதி செய்து, இதனுடைய விரிவு நான் ஏற்கனவே பேசியிருக்கிறேன். ஆனால் இந்த இடத்திலே பேசுவதற்கு எனக்கு நேரம் இடம் கொடுக்காது. இல்லை என்றால் இவர்கள் இந்த பங்குகளை எவ்வாறு உருவாக்கி வேர்ல்ட் பேங்கை நிறுவினார்கள் என்ற சரித்திரத்தை முன்வைப்பேன். வேர்ல்ட் பேங்க் நிறுவப்பட்டது, அதன் மூலமாக பேப்பர் கரன்சி மார்க்கெட்டிலே, அதாவது மக்களுடைய பொருளாதாரத்தை காசு மூலமாக பரிபாலனம் செய்யும் நிலை உருவாக்கப்பட்டது. எந்த ஒரு உலக நாட்டுடைய மத்திய வங்கிக்கும் அந்த நாட்டுடைய ஒரு ரூபாயை, ஒரு ஒரு சதத்தை, ஒரு நாணயத்தை பிரிண்ட் பண்ணுவதற்குரிய அதிகாரம் கிடையாது. வேர்ல்ட் பேங்கில் இருந்து அதற்கு நம்பர் நம்பர் அங்கீகாரமாக கிடைக்கும் வரை, யூதர்களுடைய பரிபாலனத்திலிருந்து அவர்களுக்கு அங்கீகாரம் வரும் வரை, அவர்களுக்கு ஒரு ரூபாயை, ஒரு பத்து ரூபாய் நோட்டை அச்சடிப்பதற்குரிய அதிகாரம் உலகிலே உள்ள எந்த வல்லரசுக்கும் கிடையாது. மறந்து விடாதீர்கள்.
அப்படி என்றால் பணம் என்பது எங்களுக்குத்தான் பணம், அவர்களுக்கு விளையாட்டு. எங்களுக்கு தான் பணம், அவர்களுக்கு ஒரு விளையாட்டு. மறந்து விடாதீர்கள். லட்சக்கணக்கான டன் தங்கத்தை இவர்கள் சூறையாடினார்கள். அமானிதம் பேணுவதாக கூறி முப்பது வருட காலமாக மக்களை ஏமாற்றி அவர்களுடைய தங்கங்களை எல்லாம் சூறையாடி அதற்கு பதிலாக ரெசிப்டை கொடுத்து தங்கங்களை கடத்தி அதற்கு பின்னால் அந்த ரெசிப்டை லீகலைஸ் பண்ணினார்கள் வேர்ல்ட் பேங்க் மூலமாக. இதற்காகத்தான் சென்ட்ரல் பேங்க் நிறுவப்பட்டது. இதனைத்தான் குர்ஆன் சொல்கிறது, சும்மா ரததனா லக்குமுல் கர்ரத அலைஹிம் வஅம்தத்னாகும் பிஅம்வாலி வபனீன். முதலாவது வேர்ல்ட் பேங்கை குறிக்கிறது பிஅம்வால் வபனீன் என்பது இவர்களுடைய ஸ்கூல் சிலபஸை குறிக்கிறது. மறந்து விடாதீர்கள். உலக சரித்திரத்தில் இஸ்லாமிய குழந்தைகள் என்றாவது ஒரு நாள் வகையல்லாத ஒன்றை அறிவென்று உட்கொண்ட வரலாறு கிடையாது. மறந்து விடாதீர்கள். ஹிஜ்ரி ஆயிரத்தி முன்னூறு வரை இந்த யூதர்களுடைய இரண்டாவது குழப்ப காலம் வரை இந்த குப்பார்களால் ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி நாலாம் ஆண்டு போடப்பட்ட சிலபஸை தான் நாங்கள் இன்று அறிவென்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம். அதுவரை உள்ள காலத்தில் இஸ்லாமிய வரலாற்றில் ஒரு முஸ்லிமுடைய குழந்தை வகையல்லாத ஒன்றை இல்ம் என்று அறிவென்று நினைத்த சரித்திரம் கிடையாது. மறந்து விடாதீர்கள். நாங்கள் எந்த அறிவை அறிவென்று நினைக்கிறோமோ அதனை அல்லாஹ் அதாபுக்கு காரணமானது என்று குர்ஆனிலே சொல்கிறான். லம்மா ஜாஅத்துஹும் ருசுலுஹும் பில் பையினாத், எப்பொழுதெல்லாம் ரசூல்மார்கள் தெளிவான அத்தாட்சிகளை வஹியை மக்கள் மத்தியிலே அறிவாக ஊட்டினார்களோ, எடுத்து வந்தார்களோ, ஃபரிஹூ பிமா இன்தஹும் மினல் இல்ம், அந்த நேரத்தில் அந்த காபிர்களிடத்திலே இருந்த சில அறிவுகளை வைத்து அவர்கள் பெருமை அடித்தார்கள். ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மருத்துவத்தை எடுத்து வந்தார்கள். அதாவது வஹியை எடுத்து வரும் பொழுது அந்த காலத்து மக்கள் மருத்துவத்தை வைத்து பெருமை அடித்தார்கள். அல்லாஹு தஆலா அதே மருத்துவ அறிவை வைத்து அவர்களை அழித்தான். இதே போன்று ஹஜ்ரத் தாவூத் அலைஹிஸ்ஸலாம், ஹஜ்ரத் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வஹியை, இந்த குர்ஆனை, இந்த சுன்னாவை எடுத்து அந்த மக்கத்து முஷ்ரிக்குகள் மத்தியிலே வந்த நேரத்தில் அவர்களும் அவர்களிடத்திலே இருந்த இலக்கியத்தை வைத்து, அவர்களிடத்திலே இருந்த அந்த கவிதைகளை வைத்து குர்ஆனை போன்ற நிகரான அறிவு எங்களிடம் இருக்கின்றது என்று பெருமை அடித்தார்கள். இதனைத்தான் குர்ஆன் சொல்கிறது, அந்தந்த காலத்து காபிர்கள் அவர்களுடைய அறிவை வைத்து பெருமை அடிக்க வஹாக பிஹிம் மா கானூ பிஹி யஸ்தஹ்சிஊன். எந்த அறிவை கொண்டு ரசூல்மார்களை இவர்கள் பரிகாசம் செய்தார்களோ அதே அறிவை கொண்டு நாம் அவர்களை அழித்தோம் என்று குர்ஆன் சொல்கிறது. அப்ப எந்த அறிவை வைத்து இவர்கள் மக்களை, அதாவது ரசூல்மார்களை பரிகாசம் செய்தார்களோ அந்த அறிவை வைத்து நாங்கள் அவர்களை அழித்தோம் என்று குர்ஆன் சொல்கிறது. எனவே அன்பர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உலக சரித்திரம் இது எங்களுக்கு சான்றாக இருக்கிறது. அறிவு என்பது முஸ்லிம்கள் உள்வாங்கிய அறிவு, அது வஹியுடைய அறிவு மாத்திரம்தான், வேற எந்த அறிவையும் உள்வாங்கியது கிடையாது. என்றிலிருந்து முஸ்லிம்கள் என்றிலிருந்து முஸ்லிம்கள் வஹியல்லாத ஒன்றை அறிவென்று நினைத்தார்களோ, என்று பொருளாதாரத்தில் முஸ்லிம்கள் அடிமைப்படுத்தப்பட்டார்களோ, என்று கிலாபத்தில் முஸ்லிம்கள் கூறு போடப்பட்டார்களோ, சவுதி அரேபியா என்று ஒரு தனி ஒரு அரசாங்கம், சிரியா என்று ஒரு அரசாங்கம், துபாய் என்று ஒரு அரசாங்கம், கட்டார் என்று ஒரு அரசாங்கம், ஒவ்வொரு நாடும் அது அடுத்த நாட்டை அந்நியர்களாக பார்க்கும் நிலை. மார்க்கத்துக்காக எந்த கௌரவமும் கிடையாது. முஸ்லிம்களுடைய இரத்தங்கள் ஓட்டப்பட பன்னிரண்டு லட்சம் முஸ்லிம்கள் சிரியாவிலே கொலை செய்யப்பட, இதற்காக வேண்டி முன்னெடுக்க எந்த முயற்சியும் இஸ்லாமியர்களிடத்திலே கைவசம் கிடையாது. இத்தனை லட்சம் கோடான கோடிக்கு சொந்தக்காரர்களாக இருக்கின்ற முஸ்லிம்கள், பொருளாதார வளத்திலே மிகவும் பலமான நிலையிலே இருக்கின்ற முஸ்லிம் நாடுகள், திட்டம் தீட்ட யூதர்கள் பயன்படுத்துகின்ற இந்த முஸ்லிம்கள் யாரும் இதற்காக வேண்டி குரல் கொடுக்க யாரும் கிடையாது. முஅத்தஸிமுடைய ஆட்சி காலத்தில் ஹிந்துஸ்தானில் பஜாரில் ஒரு பெண்மணி நிர்வாணப்படுத்தப்பட்டு கொலை செய்யப்படுகிறார். ஹிஜ்ரி இருநூத்தி நாற்பத்தி சொச்சத்தில் இது நடைபெறுகிறது. அந்த நேரத்தில் முஅத்தஸிமுக்கு இந்த செய்தி அறிவிக்கப்பட பக்தாதிலிருந்து அந்த பெண்ணுக்காக வேண்டி பழி தீர்ப்பதற்காக வேண்டி படையெடுக்கப்படுகிறது ஹிந்துஸ்தானை நோக்கி, இந்தியாவை நோக்கி. ஒரு பெண்ணுடைய மானம், மரியாதை, இரத்தம், அவளுடைய அந்த உடைமைகள் இந்த அளவு பெருமதியாக இருந்தது இந்த ஆட்சி காலங்களில். என்று இந்த பயங்கரமான கொடூரமான காலம் வந்துவிட்டதோ, இன்று பன்னிரண்டு லட்சம் முஸ்லிம்களுடைய இரத்தம், அவர்களுடைய உயிர்கள் எங்களிடத்தில் மிகவும் விலை குறைந்ததாக, மிகவும் அதாவது கேவலமானதாக, எங்களுடைய உள்ளத்தில் அன்று அன்று ஏதோ உள்ளத்திலே இருந்ததுதான். ஆனால் இன்று அவர்களுடைய கவலையை பற்றிய எந்த அறிவும் இல்லாதவர்களாக நாங்கள் வாழும் நிலை. இந்த நிலை கிலாஃபத் வீழ்த்தப்பட்டதால் ஏற்பட்டது, மறந்து விடாதீர்கள். இந்த நிலை, இந்த பாஸ்போர்ட் முஸ்லிம்களுக்கு முஸ்லிம்கள் அந்நியர்களாக மாற்றப்பட்டது. நாட்டுக்கு நாடு, பூமிக்கு பூமி அந்நியத்துவம் அது வளர்க்கப்பட்டது இந்த கிலாபத்தை நீக்கியதன் பின்னால் தான் என்பதை மறந்து விடாதீர்கள். எனவே அன்பர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த சதி காலத்தில் இந்த பயங்கரமான இஸ்லாமியர்கள் மீது தொடுக்கப்படுகின்ற இந்த போர் யுகத்தில் முஸ்லிம்கள் எவ்வளவு அல்லாஹுவை நெருங்குவோமோ, ஆகிராவை ஆதரவு வைப்போமோ, எந்த அளவு ஒவ்வொரு வினாடியும் இரவும் பகலும் தஹஜ்ஜுதும் எங்களுடைய பால் பொழுதும் இரா பொழுதும் அல்லாஹுவை ஞாபகிக்க கூடியதாக, அல்லாஹுவிடம் நெருங்கக்கூடியதாக மாறுவோம். எவ்வளவு தூரம் இவர்களுடைய அநியாயங்களை விட்டும் நாங்கள் ஒதுங்குவோமோ, எங்களுடைய பழமையான வாழையடி வாழையாக வந்த அந்த மார்க்கத்திலே நாங்கள் உறுதியாக இருப்போமோ, எங்களுடைய மருத்துவத்தில் நாங்கள் யூதர்களை நாடாமல் இருப்போமோ, அவர்கள் எங்களுடைய கஷ்டத்தை தான் அவர்கள் ஆசை வைக்கிறார்கள். வத்தூமா அனித்தும், நீங்கள் கஷ்டப்படுவதை தான் அவர்கள் ஆசை வைக்கிறார்கள் என்று குர்ஆன் சொல்ல, நான் கேட்கிறேன், அவர்கள் எங்களுக்கு மருந்து தருவார்களா? அவர்கள் எங்களுக்கு நோய் நிவாரணம் அளிப்பார்களா? இவர்கள் எதனை எல்லாம் நிவாரணம் என்று சொல்கிறார்களோ அவை அனைத்தும் எங்களுடைய உயிருக்கு உயிருக்கு எதிராக செய்யப்படுகின்ற முயற்சிகள். எங்களுடைய சுகத்தை பாழாக்கி சிந்தனையை ஒடுக்கி, ஒரு வீட்டில் நான்கு நோயாளிகள் இருந்தால் வீட்டில் இருக்கின்ற ஏனைய ஆறு பேரும் தடுமாறிக் கொண்டிருப்பார்கள். அவர்களுடைய சிந்தனை நல்ல நிலையில் இருக்காது, அவர்களுடைய முயற்சிகள், அவர்களுடைய தொழிலே முன்னேற்றம் இருக்காது, அவருடைய மஸ்ஜிதுடைய தொடர்பு நாசமாகிவிடும். சமுதாய சேவை உணர்வை விட்டுவிட்டு அவர் தன்னுடைய வீட்டுக்குள்ளால் முடங்கி கிடப்பார். இப்படியாக ஒரு வீட்டில் ஐந்தாறு நோயாளிகள், ஒரு ஒவ்வொரு ஒவ்வொரு மஜ்லிஸிலும் நூத்திலே எழுபது பேர்கள் நோயாளிகள் என்ற நிலை உருவாகும் வரை எங்களுக்கு அநியாயம் செய்யப்பட்டு முடிந்துவிட்டது. ஐம்பது வருடங்களுக்கு முன்னால் இதே ஆயிரம் பேர்கள் ஒன்று சேர்ந்தால் பத்து நோயாளிகள் இருக்கவில்லை. ஆனால் என்றிலிருந்து இவர்களுடைய சுகாதாரத்தை நாங்கள் பின்பற்றினோமோ அன்றிலிருந்து நோயாளிகளாக ஆரம்பித்த நாம், நானும் நீங்களும், குழந்தையும் வயோதிபர் வரை, ஆணும் பெண்ணும் ஒவ்வொருவரும் நோயாளி என்ற நிலைக்கு தள்ளப்பட காரணமாக, கருத்தவாக, அடிப்படையாக அமைந்தது இவர்களுடைய மருத்துவத்தை நாங்கள் மருத்துவம் என்று நினைத்ததுதான், இவர்களுடைய வழிமுறையை நாங்கள் எங்களுடைய வழிமுறை என்று நினைத்ததுதான். இதனைத்தான் நபி அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், ஒன்று ஒரு காலம் வரும், லதத்தகிதன்ன லதத்தபிஉன்ன மன் கான கப்லகும் ஷிப்ரம் பிஷிப்ர் வதிராஅம் பிதராஇன் ஹதுவன் நஅலி பின் நஅல் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு காலம் வரும், நீங்கள் யூதர்களை எவ்வாறு பின்பற்றுவீர்கள் என்றால் அவர்களுடைய கால் அடிச்சுவடு அவர்கள் தூக்கும் பொழுது அந்த இடத்திலே நீங்கள் கால் வைப்பீர்கள், அந்த அளவு நீங்கள் பின்பற்றுவீர்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்று என்ன நடக்கிறது? எங்களுடைய ஆடை அணிகலன்கள், ஆண் பெண்ணுடைய தொடர்புகள், எங்களுடைய இன்று காதல் என்பது சுண்ணாவா என்று நினைக்கும் அளவுக்கு ஆகிவிட்டது. காதலித்தல் என்பதை ஒரு ஒரு தந்தையோ ஒரு தாயோ ஒரு குடும்ப பொறுப்புதாரியோ ஒரு சமுதாய வழி நடாத்துனரோ ஒரு பெரும் பாவமாக கருதுவதே கிடையாது. இதனை நியாயப்படுத்த போகிறோமா? தேவையில்லாத தொடர்பில் மேற்கொள்ளப்பட்ட நிக்காஹ் மூலமாக ஒருபோதும் இந்த உம்மத்துக்கு நலவான சந்ததிகள் உருவாகாது, மறந்து விடாதீர்கள். இதனை உங்களுக்கு நிறுவ வேண்டும் என்றால் வாருங்கள், நான் நிறுவுவேன். ஹராமான தொடர்பில் ஆரம்பிக்கப்பட்ட குடும்ப வாழ்க்கை, அதன் மூலமாக பெறப்படும் சந்ததியால் இந்த உம்மத்துக்கு எந்த நலவும் கிடையாது, மறந்து விடாதீர்கள். எனவே மார்க்கத்தை பறிகொடுத்து விட்டோம், அகீதாவை பறிகொடுத்தோம், மருத்துவத்தை பறிகொடுத்தோம், சுகாதாரத்தை இழந்தோம், சுத்தத்தை இழந்தோம், அனைத்தையும் இழந்து நாங்கள் முஸ்லிம்கள் என்று நம்மை சொல்லிக் கொள்கின்ற காலம் வந்துவிட்டது. எனவே அன்புடைய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எங்களுடைய திருப்பம் அது தௌபாவின் பக்கம் உண்டான திருப்பம், அது உண்மையான முறையிலே அமைய வேண்டும். அல்லாஹு தஆலா ஹக்கை ஹக்காக விளங்கி அதனை எடுத்து நடக்கவும், பாத்தில்களை தவிர்த்து நடக்கவும் தௌஃபீக் செய்வானா.